சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மீண்டும் அந்தர்பல்டி அடித்துள்ளார். அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் இணைய வேண்டும். அவரது ஒட்டுமொத்த ஆதரவும் இல்லாமல் தொண்டர்களிடம் ஒற்றுமை இருக்காது. பல முறை இதை பற்றி நான் கூறிவிட்டேன். மாஜி அமைச்சர்கள் என்னை பேச விடாமல் தடுக்கிறார்கள். ஆனால் இன்னும் 9 மாதங்கள் தான் இருக்கிறது சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு. அதிலும் தமிழக மக்களிடம் திமுக பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளை கூறுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதை நம்பிவிடக்கூடாது. அதற்கு அதிமுக களத்தில் இறங்கி ஒற்றுமையாக திமுக செய்த பித்தலாட்டங்களும் அதிமுகவின் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நலத்திட்டங்களையும் மக்களிடம் எடுத்து கூறி அதிமுகவின் ஒட்டுமொத்தமான வெற்றிக்கு ஒரே அணியாக, அதாவது ஒரே நேர்கோட்டில் செல்லக்கூடிய கட்சியாக அதிமுக செயல்பட வேண்டும். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் துரோகிகளா? அவர்கள் என்ன துரோகத்தை செய்தார்கள் என்று அதிமுகவின் தொண்டர்களை கேட்கக்கூடிய நிலைமைக்கு எடப்பாடி தள்ளிவிட்டார். எனக்காக ஒன்றும் பேசவில்லை, எனக்கு பொதுச் செயலாளர் பதவி வேண்டும் என்று நான் கூறவில்லை என்று செங்கோட்டையன் கூறியுள்ளார். அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் தொண்டர்கள் ஒற்றுமையாகவும் ஒரே தலைமையின் கீழ் செயல்பட்டால் வெற்றி என்பது நமக்குத்தானே, அதை ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்கிறது என்று மாஜி அமைச்சர்களிடமும் மூத்த நிர்வாகிகளிடமும் கூறியுள்ளார். பாஜகவுடன் கூட்டணி அமைத்துவிட்டால் போதுமா, வெற்றி வந்துவிடுமா? இது எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையாக நீங்கள் கூறுகிறீர்கள்? வெற்றி என்பது தொண்டர்கள் களத்தில் இறங்கி கட்சிக்காக அயராது பணி செய்ய வேண்டும். மக்களிடம் அதிமுகவின் ஆட்சியில் செய்த சாதனைகளையும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களையும் ஸ்டாலின் அவர்கள் என்ன வாக்குறுதியை கொடுத்தார், அதை எவ்வாறு செயல்படுத்தினார் என்பதை மக்களிடம் தெரியப்படுத்தினால்தான் அரசியல் கள நிலவரம் மக்களிடம் செல்ல முடியும். மாவட்ட செயலாளர்கள் நேரடியாக கிளை நிர்வாகிகளை சந்திக்கிறார்களா? அதிமுகவின் மேலிடம் அதிமுகவின் தொண்டர்களுக்கு இருக்கக்கூடிய உறவு முறைகள் கடந்த 4 ஆண்டுகளாக எப்படி இருக்கிறது? இது ஏன் எடப்பாடிக்கு புரிய மாட்டேங்கிறது என்று செங்கோட்டையனை கேட்கக்கூடிய நிலைமைதான் தற்பொழுது உருவாகியிருக்கிறது. செங்கோட்டையன் கூறுவது சரியா அல்லது எடப்பாடி கூறுவதுதான் சரி? செங்கோட்டையன் தனக்கு சுயநலத்திற்காக இவ்வாறு பேசுகிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட வெற்றிக் கழகம் வெற்றியடையுமா என்பதை கூறுங்கள்.